பிரபல பாடகர் john_jebaraj போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் அவருக்கு ஜாமீன் ஏற்கனவே விசாரணை நீதிமன்றத்திலே அந்த ஜாமீன் மறுக்கப்பட்ட நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி விண்ணப்பம் செய்திருந்தார். அவரது மனு தற்போது ஏற்கப்பட்டு அவருக்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கி சென்னை உயர் நீதிமன்றம் தற்போது உத்தரவிட்டிருக்கிறது.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கமா எங்க?
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.